நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே எருமாடு பகுதியில் ஆயிரத்தி அறுநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த சிவன் கோவில் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் கொண்டுவர எதிர்ப்பு தெரிவித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. எருமாடு பஜாரில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் எருமாடு சிவன் கோவில் மீட்புக் குழு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சுரேஷ் வரவேற்றார். கோவில் தர்மகர்த்தா சுந்தரம் தலைமை வகித்து ஆர்ப்பாட்டத்தை துவக்கி வைத்தார்.
புராதன எரு எருமாடு சிவன் கோயிலுக்கென இஸ்லாமியர்களுக்கு வழங்கப்பட்டிருப்பது போல் இந்துக்களுக்கும் போதியான இடம் வழங்க வேண்டும். இன்னைக்கு அந்த கோயிலுக்கு, எருமாடு சிவன் கோயிலுக்கு நாற்பத்தெட்டு சென்ட் தான் இன்னைக்கு உரிமையா இருக்கு. அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய சாவடி புறம்போக்கு என்று இருக்கக்கூடிய அந்த தொண்ணூத்தி ரெண்டு சென்டை கோயிலுடைய பயன்பாட்டுக்கே கொடுக்கணும் அப்படிங்கிறத ஒரு கட்ட போராட்டமாக இன்னைக்கு நம்ம அறிவிச்சிருக்கோம். அதே மாதிரி நம்மளுடைய ஹிந்து அறநிலைத்துறையானது இந்த கோயிலை வந்து எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி இருபத்தி ஏழாம் தேதி எடுக்கிறோம்னு நமக்கு ஒரு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. கோயிலுக்கு எந்த விதமான ஒரு முன் அறிவிப்பும் இல்லாம டைரக்டா இந்த கோயிலை வந்து நாங்க எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்து அறநிலைத்துறை சில அரசியல் தூண்டுதல் காரணமாக இங்க இருக்கக்கூடிய சில மொழி பிரச்சனையை தூண்டுதல்களுடைய தூண்டுதலின் பேர்ல வந்து இந்த நோட்டீஸை கொடுத்துருக்காங்க. இதை வந்து கண்டிச்சு இன்னைக்கு நீலகிரி மாவட்டம் முழுவதும் இருந்து நமக்கு இன்னைக்கு ஒரு அடையாள இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் தான் நடத்திருக்கோம். இது இன்னைக்கு இருபத்தி ஏழாம் தேதி இந்த கோயிலானது இந்து அறநிலைத்துறை எடுக்க முற்பட்டால் நம்ம அடுத்த கட்ட போராட்டங்களை வந்து நாம தீவிரமா அறிவிச்சிருக்கோம். அதே மாதிரி அரசுக்கு இந்த பகுதியில நீண்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு முதல் இப்ப வரைக்கும் தொடர்ந்து இந்த போராட்டமானது இந்த கோயிலுக்கு நடந்துட்டு இருக்கு. அதனால இந்த வருவாய்த்துறைக்கு சொந்தமான அந்த கிராம சாவடி புறம்போக்குல இருக்கக்கூடிய அந்த தொண்ணூத்தி ரெண்டு சென்டை வந்து இருபத்தைந்து ஆண்டு காலமாக இந்த கோயில் பயன்பாட்டுல மட்டும்தான் இருக்கு. அந்த இடத்தை வந்து இந்த கோயில் பயன்பாட்டுக்கே முழுமையாக கொடுக்கணும். எப்படி இஸ்லாமியர்களுக்கு மூணு ஏக்கர் இடம் வந்து அவங்களுக்கு ஏழு ரெண்டு ஏக்கர் கொடுத்திருக்கு ஏற்கனவே, அது இல்லாம ஒரு ஏக்கர் அவங்க ஆக்கிரமிப்பு செய்தார்கள் அப்படிங்கிறதுக்காக அரசு கொடுத்திருக்காங்க. அதனால இந்துக்கள், பெரும்பான்மையான இந்து சமுதாயத்தினுடைய கோரிக்கையை இதை ஏற்று அரசு அந்த தொண்ணூத்தி ரெண்டு சென்டை இங்க இருக்கக்கூடிய இந்த சிவன் கோயிலுக்கு வழங்கணும் அப்படிங்கிறத இந்த நேரத்துல வலியுறுத்தி முதல் கட்ட இந்த கண்டன ஆர்ப்பாட்டமானது இங்கு நடைபெற்று முடிஞ்சிருக்கு.
ஆர்ப்பாட்டத்தில் தேயிலை வாரிய துணைத் தலைவர் ராஜேஷ் சந்தர், படுகர் சமுதாய நிர்வாகி சபிதா போஜன், காட்டு நாயக்கர் சமுதாய தலைவர் சந்திரன், குறும்பா முன்னேற்ற சங்க தலைவர் அச்சுதன், நாயர் சர்வீஸ் சொசைட்டி நிர்வாகி ஜெயசீலன், வயநாடன் செட்டி சமுதாய நிர்வாகி ஸ்ரீதரன், எஸ் என் டி பி நிர்வாகி சுரேஷ், கன்னட சமுதாய தலைவர் மாதவன், மவுண்டாடன் செட்டி சமுதாய தலைவர் கணநாதன் உள்ளிட்ட பலர் பேசினர். ஆர்ப்பாட்டத்தில் கோவில் கமிட்டி நிர்வாகிகள், ஹிந்து சமுதாய நிர்வாகிகள், அனைத்து சமுதாய சங்க தலைவர்கள் மற்றும் பொதுமக்கள் பங்கேற்றனர். மீட்புக் குழு பந்தலூர் தாலுகா நிர்வாகி பிரபாகரன் நன்றி கூறினார்.